அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். குர்ஆனை தொடர்ந்து ஓதி நினைவுபடுத்தி வாருங்கள். ஏனெனில் கயிற்றில் கட்டி வைக்கப்பட்டிருக்கும் ஒட்டகம் உள்ளிட்ட கால்நடைகள் அதன் கயிற்றிலிருந்து தப்பி ஓடிவிடுவதை விட மனிதர்களின் உள்ளங்களிலிருந்து குர்ஆன் மிக வேகமாக வெளியேறிவிடக்கூடியதாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் ஆயிரத்து நானூற்று நாற்பத்து ஆறு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, குர்ஆனை மனனம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் பலர் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் மனனம் செய்த பிறகு அதை தங்கள் உள்ளங்களில் பாதுகாப்பதற்கான முயற்சியில் அவர்கள் கவனக்குறைவாகவே இருக்கின்றனர் என்பதை உணர்த்தும் விதமாகவே இந்த ஹதீஸ் அமைந்திருக்கின்றது. ஆசையோடு குர்ஆனை மனனம் செய்யக்கூடியவர்கள் அதை தங்கள் உள்ளங்களில் பாதுகாத்து வைப்பதற்காக, அது தங்களுடைய உள்ளங்களிலிருந்து வெளியேறி விடாமல் இருக்க மீண்டும் மீண்டும் அதை ஓதி நினைவுபடுத்த வேண்டும். உபரியான தொழுகைகள் உள்ளிட்ட சந்தர்ப்பங்களிலும் வேறு பல நேரங்களை அதற்காகவே ஒதுக்கியும் அதை ஓதுவதின் மூலமாகவே அதை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும். அந்த முயற்சியை செய்வது மிக அவசியம் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதிக்கின்றார்கள். தினமும் அதற்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்க வேண்டும். இதுவரை மனனம் செய்ததை ஓதி பார்ப்பதற்கும் இதுவரை மனனம் செய்யாத புதிய பகுதிகளை மனனம் செய்வதற்கும் அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உள்ளூரிலோ பயணத்திலோ எங்கிருந்தாலும் இந்த பணியை நாம் தொடர்ந்து கொண்டிருந்தால் குர்ஆன் நம்முடைய உள்ளத்திலிருந்து வெளியேறுவதை நாம் தடுக்க முடியும். முயற்சிப்பதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிருதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.